கடல மாவு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் எதுவும் கலந்துக்கிறது இல்லை. பொருள் நீட்டாக இருக்கும். குருமா டேஸ்ட்டாக வைக்கிறேன், அதுக்கு தான் வரோம். ஆனால் இருபது ரூபாய்க்கும் கட்டுறோங்க, முப்பது ரூபாய்க்கும் கட்டுறோம், ஐம்பது ரூபாய்க்கும் கட்டுறோம். எவ்வளோ கட்டாலும் கட்டுவோம். நான் கல்யாணம் முடிச்சு முப்பது வருஷம் ஆச்சுங்க. அது வியாபாரம் பண்ணி ஐம்பது வருஷம் ஆச்சு. அந்த காலத்துலேருந்து போடுறாங்க, பத்து ஐம்பது வருஷமாக போடுறாங்க. பாட்டி ஓட்டம் போடுற உரம் நான் இப்போ செய்கிறேங்க. என்ன நீட்டாக இருக்குது, பழைய எண்ணெய் இதெல்லாம் இல்லை. பச்சி போண்டாங்க, உருளைக்கிழங்கு போண்டா, மெதுவடை, பருப்பு வடை, சமோசா, முட்டு போண்டா, கடலப்பருப்பு உப்பு, முறுக்கு மிச்சரு எல்லாமே ஓடும். ஆளெல்லாம் நாங்கள் யாரும் போட்டு செய்கிறது நாங்கள் மட்டும். நானும் அத்தை எங்கள் வீட்டுக்காரர் மூணு பேர் இருக்காங்க. எல்லாமே அஞ்சு அஞ்சு ரூபா. முதல்ல கடை எங்களுது தாங்க. எங்கள் இதில் மூணு கடை. இப்போ அவங்கெல்லாம் வரதில்ல, நான் மட்டும்தான் போடுறேங்க. கேளுங்க, நல்லா வாங்கிட்டு இருக்கிறாங்க, கேளுங்க.
இருபது வருஷமாக எழுபது வாங்கிட்டு இருக்கிறோம். இது மசாலா போண்டா, சம்சா எல்லாமே வாங்குவோம். பழக்கம் தான். முதல்ல வாங்கி டேஸ்ட்டு இருக்குது, நல்லாயிருக்கு, அதனால் வாங்குவோம்.
செவ்வாய்க்கிழமை காஞ்சி கோயில், புதன்கிழமை சித்தோடு. காஞ்சி கோயில் வந்தாலும் வாங்கிக்கலாம். பொருள் நல்லா இருக்கு, அதனால தான் எங்களை தேடி வர்றாங்க.